வாங்க சம்மதிமா.
என்னங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் தான் உங்களை விசாரிக்கணும். பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டதா சொன்னாங்க, இப்போ பரவாயில்லைங்களா?
லேசா தசை புடிச்சிருந்தது, 2 நாளா தைலம் தேய்ச்ச சரியாயிடுச்சு சம்மந்தி.
மாமா, அம்மா பவி கல்யாணம் முடியற வரைக்கும் இங்க இருந்துட்டு போலான்னு நினைக்கிறாங்க.
அதனால என்னம்மா, பவி கல்யாணத்துல என்னை விட நீங்க தான் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. உங்க அம்மா இங்க இருந்துட்டு போட்டுமே.
அப்புறம் என்ன சுபா, சம்மந்தியே இருக்க சொல்லிட்டாரு. சம்மந்தி, கல்யாணத்துக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு அத்தனையும் நாங்க ஒரு லிஸ்ட் போடுறோம். எதையும் நம்ம மறந்துடக்கூடாதுல்ல. வாடி லிஸ்ட் போடலாம்.
சார் சார் சார், அறிவு இருக்காரா?
உள்ள வாங்க தம்பி. அறிவே.
ஏய் மனோகர், ஏய் வா மச்சான், உட்காரு, காஃபி சாப்பிடு.
டேய், நான் இப்போ உட்கார நிலைமையிலையாடா இருக்கேன். என்னடா நீ?
என்னடாச்சு?
நாளைக்கு மற்ற 3 பேரும் முதலாளியை பார்த்து மன்னிப்பு கேட்கறதா முடிவு பண்ணிட்டாங்க. ஆமா, நீ என்ன டெசிஷன் எடுத்திருக்கடா? டேய் அறிவு, யோசிக்காத, வாடா.
ஏய், என்ன விஷயம்?
டேய் என்னடா ரொம்ப யோசிக்கிற?
ஏய் சுபா, நான் ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்க.
என்னம்மா? அம்மா, சூப்பர் ஐடியாம்மா.
இதை பாரு அறிவு, நீ குடும்பஸ்தான்டா, ரொம்ப யோசிக்காத, சொல்றத கேளு.
என்னடா யோசிக்கிற?
அறிவே, தப்பு நடந்து போச்சுடா. அதுக்காக முதலாளிகிட்ட மன்னிப்பு கேட்க போறாங்க. மற்ற 3 பேரும் முதலாளிய பார்க்க போறாங்க. உனக்கு மட்டும் என்னடா? உன் தங்கச்சி கல்யாணம் வேற வருது. இந்த நேரமா பார்த்து நீ வேலை இல்லாம இருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
டேய் அறிவு, அவங்கெல்லாம் போகும்போது நீ மட்டும் போகலாம், தப்பாயிடும்டா.
என்னங்க ஒரு நிமிஷம். அண்ணே, உங்க ஃப்ரெண்டு முதலாளிய பார்க்க சங்கடப்படுறாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு பதிலா நான் முதலாளிய பார்த்து பேசுறேன்.
நீயா?
ஏன் நான் போய் பேசக்கூடாதா? ஆபீஸ்க்கு போய் நான் பேசுறேன். லேடிஸ் போய் பேசினாதான் ஒரு குடும்பத்தோட கஷ்டம் என்னன்னு அவருக்கு புரியும். இத்தனை காலமா கம்பெனியை நம்பிதானே இருந்தோம். திடீர்னு வெளியே போன்னு சொன்னா நாங்கெல்லாம் எங்க போவோம்னு அழுதுகிட்டே கேட்டோன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு வேலை கொடுக்க மாட்டோன்னு சொல்லிட்டு வரா என்ன? நான் போய் பேசி காரியத்தை எப்படி சாதிச்சுட்டு வரேன்னு பாருங்க.
சுபா.
மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். அண்ணே, நீங்க கிளம்புங்க, நாளைக்கு நானே வரேன்.
டேய் அறிவு, உன் ஒய்ஃபே நேரில் வந்து முதலாளி பார்த்து பேசுகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னடா, கண்டிப்பாக உனக்கு வேலை கிடைக்கும் மச்சான். சார் வரட்டுங்களா?
ஆ
சிஸ்டர் வரேன் சிஸ்டர்.
ம்,
சுபா, நீ ஆபீஸ் போய் பேசுறதெல்லாம் கரெக்டா இருக்காதுமா.
அதெல்லாம் கரெக்டா இருக்கும் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் போய் பேசுறேன். அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? எப்பவும் லேடிஸ் சென்டிமெண்ட் ஜெயிக்கோங்க. இங்க பாருங்க, உங்க ஃபியூச்சர் ஏன் கையில, என்ன நம்புங்க.
அப்போ நானும் கூட வருவேன்.
எதுக்கு காரியத்தை கெடுக்கவா? ஒன்னும் வேண்டாம், நானே போய் எப்படி சக்சஸ் பண்ணிட்டு வரேன்னு பாருங்க. அம்மா வந்திருக்காங்க, நீங்க போய் பால் வாங்கிட்டு வாங்க. ம், போங்க.
ஏய் சுபா, இவ்ளோ கெட்டிக்காரி ஆயிட்டு என் கண்ணே பற்றும் போல இருக்கு. நானே அசந்துட்டேன்டி, ரொம்ப தேறிட்டடி. நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ இப்படி பேசுவேன்னு.
இவ உங்க பேத்தியே கிடையாது பாட்டி. பேத்தியா நடிச்சு எதையோ சாதிக்க வந்திருக்கா. பவித்ராவை இந்த வீட்டுக்குள்ள சேர்க்காதது, எனக்கு காஃபில மயக்க மருந்து கலந்து கொடுத்தது, கோவில்ல விளக்கெல்லாம் கீழே விழுந்து உடைஞ்சது, என் கல்யாண ஏற்பாட்டுல ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கிறது, இது எல்லாத்துக்கு பின்னாடியும் இவளோட சதி இருக்கு.
நீங்க என்னதான் சப்போர்ட் பண்ணாலும் என்னால இவளை நம்பவும் முடியல, ஏத்துக்கவும் முடியல. நீங்க தூக்கி வளர்த்த உங்க நிஜமான பேரன் வேணுமா, இல்ல நேத்து வந்த இந்த போலியான பேத்தி வேணுமான்னு முடிவு பண்ணிக்கங்க. 24 hours time தரேன். ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணி சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. என் இனிய எதிரி பவித்ரா, உன்னை நேர்ல சந்திச்சு பேசலான்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன். நீயே எதிரில நிக்கிற. என்ன தீனா கூட பார்க்கவும் இன்ஸ்பெக்டர் பாண்டியன் தேவ் கிட்ட போட்டு கொடுத்துட்டாரு. அவர் உன் ஃப்ரெண்டு தானே? ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை எப்படியாவது என் பாட்டி வீட்ல இருந்து அனுப்பலான்னு பாக்குறீங்க, அப்படித்தானே?
உன்னை சுத்தி நடந்த அத்தனை பிரச்சனைக்கு காரணம் நாங்க கிடையாது, நீதான். தீனா உன்னை தான் மனைவின்னு சொன்னதும், அவன் உன்னை வீடு புகுந்து கடத்த பார்த்ததும், நீ அவனுக்கு பயந்து ஓடுனதும், அது மட்டும் இல்லாம நீயும் தீனாவும் சந்திச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்ததும், இதுல எது உண்மை? தீனாவை பார்த்து நீ பயந்தது உண்மையா, இல்ல இப்ப நீ அவன் கூட பழகிட்டு இருக்கிறது உண்மையா? உங்க ரெண்டு பேர் விஷயத்துல இன்ஸ்பெக்டர் பாண்டியனும் இன்வால்வ் ஆயிருக்காரு. ஆக்சுவலி அவர் தேவ்கிட்ட தான் பார்த்ததை சொல்லதான் செய்வாரு. ஏன்னா தேவ் பெரிய பிசினஸ் மேன். நாங்க சொல்லி கொடுத்து கேட்கிற அளவுக்கு அவர் ஒன்னும் சின்ன குழந்தை கிடையாது. எல்லா தப்பையும் நீ செஞ்சுட்டு பழிய எங்க மேல போட்டுட்டு நீ தப்பிக்கலாம்னு நினைக்காத. இப்போ ஒண்ணு கெட்டு போகல, நீ உண்மையா நடந்துக்கோ, எல்லாமே உனக்கு சாதகமா நடக்கும். நானா அவளான்னு பாட்டிக்கிட்ட கெடு வச்சிருக்கிறதா தேவி என்கிட்ட சொன்னாரு. எனக்கு கூட மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. இங்க பாரு, நெஜத்தை சொல்லு, நீ யாரு? உனக்கும் தீனாக்கும் என்ன லிங்க்?
மனசை விட்டு பேசு. உனக்காக வேணும்னா நான் தேவ் கிட்ட பேசுறேன்.
எப்படி எப்படி நீ எனக்காக தேவ்கிட்ட பேச போறியா? பவித்ரா, ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுச்சான். நீ சொல்றது அப்படிதான் இருக்கு. இத பார், நான் யார நம்பியும் இல்ல. நீ 8 அடி பாஞ்சா நான் 80 அடி பாய்வேன். உன்னோட தயவு, ரெக்கமெண்டேஷன் எதுவும் எனக்கு தேவையில்லை. என்ன காப்பாத்திக்க எனக்கு தெரியும். உன்னை எனக்கு பிடிக்கல. நீ ஆபீஸ்ல வேலை பார்க்கறது, உன்னை தேவ் தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது, உன்னை காதலிக்கிறது, உன்னை கல்யாணம் பண்ண நினைக்கிறது, இது எதுவுமே எனக்கு பிடிக்கல. பாட்டி வீட்டுக்கு வந்துட்டா மொத்தத்தையும் நீ டேக் ஓவர் பண்ணிப்ப. அப்புறம் நான் அந்த வீட்ல டம்மி பீஸ் ஆயிடுவேன். ஆனா அதுக்கு என்னைக்குமே நான் இடம் கொடுக்க மாட்டேன். பவித்ரா, நீங்க எல்லாரும் கூடி உங்க கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிருக்கலாம். ஆனா அந்த கல்யாணம் நடக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறது இந்த மாதவிதான். தேவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துருவோன்னு வீணா கற்பனைய வளர்த்துக்காத, ஏமாந்து போயிடுவேன்.
அப்புறம் உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு. ஏன் பாவமா கூட இருக்கு. இன்னைக்கு உன் கதைக்கு தேவ் முடிவுரை எழுத போறாரு. ஆனா நீ நாளைக்கு நடக்க போறத பத்தி பேசிட்டு இருக்க.
முடிவுரை எழுதணும்னு எல்லாரும் கூடி பிளான் பண்ணிருக்கீங்க. ஆனா எனக்கு முடிவு கட்ட உங்களாலலாம் முடியாது. பாட்டி மூலமா தேவனுக்கு செக் வச்சிருக்கலாம். பதிலுக்கு நானும் அவருக்கு செக் வைக்க போறேன். முடிவா இந்த கேம்ல ஜெயிக்க போறது நான் தான்.
கண்ணை மூடிக்கிட்டு இருட்டுன்னு வாழ்றவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அநியாயமும் அக்கிரமமும் ஜெயிக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா முடிவுல நியாயமும் தர்மமும் தான் ஜெயிக்கும்.
நீ சொல்ற அந்த நியாயமும் தர்மமும் என் பக்கம்தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்தா ஜெயம் எனக்கு தான்.
அதையும் பாத்திரலாம்.
பாக்கலாம் பாக்கலாம். ஆமா, என்ன நீ இவ்ளோ சீக்கிரம் நடு ரோட்டுக்கு வந்துட்ட?
அப்படி பார்த்தா நீ கூட நடு ரோட்ல தான் நிக்கிற.
ஏய், தி கிரேட் பாலாமணி பாட்டியோட பேத்தினா. அவங்களுக்கு இருக்கிற சொத்துக்கு நான் நடு ரோட்டுக்கு எல்லாம் வர வேண்டிய அவசியமே இருக்காது.
நான் எந்த கோடீஸ்வரி பாட்டியோட பேத்தியும் கிடையாது. என் திறமை, அறிவு, புத்திசாலித்தனத்துக்கு இங்க நிக்க வேண்டிய அவசியம்லாம் எனக்கு வராது.
தேவ கல்யாணம் பண்ணிக்க போறங்கிற மமதையில பேசுறியா? தேவ மயக்கி வளைச்சு போட்டது தானே உன் திறமை.
மாதவி, வார்த்தையை அளந்து பேசு, இல்லனா.
என்ன பண்ணுவ? எனக்கு எதிரா நீ ஏதாவது பண்ணனா பதிலுக்கு பல மடங்கா நான் உனக்கு பண்ணுவேன். என்ன பாக்குற? பாண்டியன் சொன்னதை கேட்டு எனக்கு எதிரா தேவ தூண்டி விட்ட. ஆனா பாண்டியனுக்கு தெரியாது அவரு என்ன பார்த்தத நானும் பார்த்துட்டேங்கிற விஷயம். இதெல்லாம் நடக்கும்னு யூகம் பண்ணி ஆபீஸ்க்கு வராம வீட்டுக்கு போய் பாட்டிய கரெக்ட் பண்ணிட்டேன்ல.
அப்போ தேவ் சொல்ற மாதிரி நீ பாட்டியோட பேத்தி இல்ல, அப்படிதானே?
ஏய், நான் உங்க பேத்தி தான். அத தேவ் தான் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கு நீயும் ஒரு காரணம். அவரு மனச நீ கலைச்சு விடுற.
நானா? யானை தன்னோட தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்குமா? அப்படி நீயே போட்டுக்கிட்ட பழிய ஏன் மேல போட பாக்குறியா? இங்க பாரு, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட்டுதான் ஆகணும். என்னோட கவலையெல்லாம் என்ன தெரியுமா? பாட்டிக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுங்கிறது தான்.
அந்த கவலை உனக்கு வேண்டாம். பேத்தி நான் இருக்கேன், நான் உங்களை பாத்துக்குவேன். இத பாரு, அந்த வீட்டை விட்டு நான் போயிடுவேன். தேவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து பாட்டி வீட்டை ஆட்சி பண்ணலான்னு கனவுல கூட நினைக்காத. ஏன்னா நான் அந்த வீட்டை விட்டு போக போறதும் இல்ல, உங்க கல்யாணம் நடக்க போறதும் இல்ல. இதெல்லாம் லாங் டைம் ப்ராசஸ். இன்னைக்கு நடக்க போறது என்ன? நீ நினைப்ப தேவ்தான் எனக்கு ஷாக் கொடுக்க போறதா. ஆனா அதிர்ச்சியான நியூஸ் நான் தான் உனக்கு கொடுக்க போறேன். வீட்டுக்கு போ, ஷாக்கிங் நியூஸ் உன்னை தேடி வரும். வரட்டா?
பவி, கதவை தோறமா. பவி, பவி, கதவை தோற. பவி, பவி, என்னங்க என்னன்னு கேளுங்க.
ம் ம் என்ன கேட்குறது? அவளாக சொன்னாதான் உண்டு.
மாமா, எங்க போயிருந்தீங்க மாமா?
ஆ, ஏம்மா என்னாச்சு?
பவி ஆபீஸ்ல இருந்து வரும்போது லேட்டா வந்தா. ரொம்ப அப்செட் மூட்ல வேற இருந்தா. என்ன ஏதுன்னு கேட்டா எதுவுமே சொல்லல. ஒரு காஃபி கூட குடிக்கல. என்ன தனியா இருக்க விடுங்க அண்ணின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போய் உக்காந்துக்கிட்டா. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பாத்துட்டேன், இது வரைக்கும் கதவை திறக்கல. எனக்கு பயமா இருக்கு மாமா, நீங்க வந்து என்னன்னு கேளுங்க மாமா.
அப்படியா? பவி, பவி, அப்பா வந்திருக்கேம்மா, கதவை தரமா. பவி, பவி, கதவை தரமா. பவி, உன்னதாம்மா. என்னம்மா இது? ஏம்மா ஏன் உன் முகம் இப்படி வாட்டமா வாடி இருக்கு? கதவை மூடிக்கிட்டு ரூம்குள்ள இருக்கிற அளவுக்கு அப்படி என்னம்மா பிரச்சனை? மாப்பிள்ளை ஏதாவது சொன்னாரா?
அவர் ஒன்னும் சொல்லலப்பா.
பின்ன
மாதவிதான்.
மாதவியா? அவ என்ன சொன்னா? அம்மாடி, அவ என்னம்மா சொன்னா?
ஆபீஸ் கார் சர்வீஸ் போனதுனால ஆட்டோக்காக ரோட்ல நின்னுட்டு இருந்தேன்ப்பா. அந்த வழியா ஆட்டோல கிராஸ் ஆன மாதவி என்னை பார்த்துட்டு வழிய வந்து பேசினா. தீனா கூட அவ பேசிட்டு இருந்த விஷயம் தெரிஞ்ச தேவ் பாட்டிக்கிட்ட, இவ உங்க பேத்தியா இருக்க முடியாது, ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்கா, ஒண்ணு இந்த வீட்ல இவ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும்னு தேவ் பாட்டிக்கு கெடு வச்சிருக்கிறாரு. அவர் அப்படி நெருக்கடி கொடுக்க நான் தான் காரணம்னு நினைச்சுக்கிட்டு உன்னால தேவ கல்யாணம் பண்ணவும் முடியாது, அந்த வீட்டுக்கு நீ மருமகளா வர முடியாதுன்னு என்கிட்டே சவால் விடுறாப்பா. அவ போகும்போது ஒரு அதிர்ச்சியான நியூஸ் உன்னை சீக்கிரம் தேடி வரும்னு சொல்லிட்டு போறாப்பா. அவளால தேவுக்கோ பாட்டிக்கோ ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. தேவ் பாட்டி கொடுத்த கெடு இன்னைக்கு நைட்டோட முடிஞ்சிரும். தேவ் வீட்ல என்ன நிலவரம்னு தெரியலப்பா. மாதவி பாட்டியோட உண்மையான பேத்தியா இல்ல பேத்தின்னு பொய் சொல்லி வந்திருக்காளா? அவளோட மோட்டிவேஷன் தான் என்ன? எதுக்காக இந்த அளவுக்கு அவ என்ன வெறுக்கிறா? பல இடங்கள்ல நான் அவளுக்கு ஹெல்ப் தான் பண்ணிருக்கேன், ஆனாலும் அவ என்ன வெறுக்கிறா. என் முகத்துக்கு நேராவே என்னை எதிரின்னு சொல்றா. நான் அந்த வீட்டுக்கு போனா அவ டம்மி ஆயிடுவாளாம், அப்படி இப்படின்னு ஏதேதோ பேசிட்டு இருக்காப்பா.
தேவ் கிட்ட இருந்து என்னை முழுசா பிரிக்கணும்னு பாக்குறா. இப்போ நான் அதை பத்தி கூட கவலைப்படல. அதிர்ச்சியான நியூஸ் வரும்னு சொன்னாலே அது என்னவா இருக்கும்னு நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
என்னம்மா நீ, அவ இந்த அளவுக்கு பேசியிருக்கா, நீ அமைதியா கேட்டுட்டு இங்க வந்து நிக்கிறியா? அவளை அங்கேயே ஒன்று இல்லைன்னு பண்ணிருக்க வேண்டாம். அட்லீஸ்ட் இந்த விஷயத்தை மாப்பிள்ளைகிட்டயா சொல்லியிருக்க வேண்டாமா? இப்படியா கதவு பூட்டிக்கிட்டு ரூமுக்குள்ள அடைஞ்சுக்கிட்டு இருப்ப? பவி, நீ எவ்வளவு தைரியமான பொண்ணுன்னு எனக்கு தெரியுமா. நீ எதுக்கும் யாருக்கும் பயப்படாதவ. நீயா அவளை பேச விட்டுட்டு பதிலடி கொடுக்காம வந்திருக்க? இல்ல இல்லம்மா, இது உன்னோட வாழ்க்கை. உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு ஒருத்தி வந்திருக்கான்னா, அதையும் உன்கிட்டயே சவால் விட்டுருக்கான்னா அவளை சும்மா விட்டு வைக்கலாமா? கத்தியால குத்த வரவங்கிட்ட நாம நின்னு சமாதானம் பேசிக்கிட்டு இருக்க முடியாதுமா. நாமளும் ஆயுதத்தை கையில எடுத்துதாமா ஆகணும்.
ஆமாப்பா, நானும் ஆயுதத்தை எடுத்துதான் ஆகணும். ஆனா அதுக்கான நேரம் இது இல்லப்பா. அவளால பாட்டிக்கும் தேவுக்கும் எந்த ஆபத்தும் வந்துடாம பாத்துக்கணும்.
அப்ப நீ தேவுக்கு ஃபோன் பண்ணி மாதவி இப்படி எல்லாம் பேசிட்டு போனாங்கிற விஷயத்த சொல்ல வேண்டியதானே? மாமா சொல்றதுதான் சரி, அவளை சும்மா விடக்கூடாது பவி. அவ உன்கிட்ட பேசின பேச்சுக்கு நான் மட்டும் உன் பக்கத்துல இருந்திருந்தேன்னு வச்சுக்கோ, அங்கேயே அவளை அக்கு வேற ஆணி வேற பிச்சு எரிஞ்சிருப்ப. பவி, நீ தேவ்க்கு ஃபோன் பண்ணு, அவளா நாமளான்னு ஒரு கை பாத்துரலாம்.
The subscriber is currently switched off. Please try after some time.
Phone சுவிட்ச் ஆஃப்னு வருதுப்பா. எதுக்கும் இந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட சொல்லிடலாம்.
ஆ
அவரோட லைன் கிடைக்கலப்பா. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ட்ரை பண்ணி பாப்போம்.
சரிம்மா, நீ ஒன்றும் டென்ஷன் ஆக மறுபடியும் ட்ரை பண்ணிப்பாரு. ஓகே?
ம்.